வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பத்து நாள் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய Nambikkai Seithigal.
வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது G S L V F sixteen rocket. வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது G S L V F sixteen rocket. ISRO மற்றும் நாசாவின் கூட்டு தயாரிப்பான நிசார் செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஜூலை முப்பது மாலை ஐந்து நாற்பது மணிக்கு வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோவும் அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவும் இணைந்து நாசா இஸ்ரோ செயற்கை துளை ரேடார் நிசார் என்ற அதிநவீன செயற்கைக்கோளை ரூபாய் பதினோராயிரத்து இருநூற்று எண்பத்து நான்கு கோடி செலவில் உருவாக்கியுள்ளது. நிசார் செயற்கைக்கோள் இரண்டாயிரத்தி முன்னூற்று தொண்ணூற்றி இரண்டு கிலோ எடை கொண்டது. இது ஒரு பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோளாகும். இந்த செயற்கைக்கோள் வானிலை, பகல் மற்றும் இரவு தரவுகளை வழங்கும். இந்த நிசார் செயற்கைக்கோளில் உள்ள அதிநவீன கேமரா பூமியின் மேலடுக்கில் நிகழும் நிகழ்வுகளை துல்லியமாக படமெடுத்து பனிரெண்டு நாட்களுக்கு ஒருமுறை பூமிக்கு அனுப்பும். நாசாவின் ப்ளூபேர்ட் பிளாக் டூ செயற்கைக்கோள் இந்தியாவின் எல்விஎம் ராக்கெட் வாயிலாக விண்ணில் செலுத்தப்படும். இஸ்ரோ தலைவர் G S L V F sixteen rocket மூலம் புதன்கிழமை விண்ணில் செலுத்தப்பட்ட நிசார் செயற்கைக்கோள் வெற்றியடைந்ததை தொடர்ந்து இஸ்ரோ தலைவர் வி நாராயணன் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வெற்றிகரமாக செலுத்தப்பட்ட நூற்றி இரண்டாவது ராக்கெட் இது. அதேபோல் ஜிஎஸ்எல்வி வகையில் பதினெட்டாவது ராக்கெட். மேலும் ஜிஎஸ்எல்வி ராக்கெட் மூலமாக முதன்முறையாக சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த தரவுகள் உலகளாவிய விஞ்ஞான குழுக்களுக்கு திறந்தவையாக வழங்கப்படுவதன் மூலம் பல துறைகளில் ஆராய்ச்சி பரவலாக மேற்கொள்ள முடியும். நிசார் செயற்கைக்கோளின் வாயிலாக கிடைக்கும் தரவுகளை ஆய்வு செய்ய உலக நாடுகளில் உள்ள அனைத்து அறிவியல் சமூகங்களும் காத்திருக்கின்றன. இச்செயற்கைக்கோள் விவசாயம், நீர்நிலை மேலாண்மை, கடல் மட்டம் உயர்வு, பேரிடர் மேலாண்மை மற்றும் நகர அமைப்பு போன்ற பல்வேறு செயல்பாடுகளுக்கு பயனளிக்கும். சிஎம்எஸ் ஜீரோ டூ நிகழ் நிதியாண்டில் இன்னும் ஒன்பது ராக்கெட்டுகள் ஏவப்பட்டுள்ளன. அதில் L V M zero three M five rocket வாயிலாக தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளான சிஎம்எஸ் ஜீரோ டூ திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. மேலும் P S L V C sixty two rocket வாயிலாக புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள், G S L V F seventeen ராக்கெட்டில் N V S zero three செயற்கைக்கோள் ஆகியவையும் தொடர்ந்து செலுத்தப்பட உள்ளன. இஸ்ரோ நாசா இடையே மீண்டும் ஒப்பந்தம் கையொப்பமிட உள்ளது. இதில் நாசாவின் ப்ளூபேர்ட் பிளாக் டூ செயற்கைக்கோள் எல்விஎம் ராக்கெட் வாயிலாக விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. மேலும் சில செயற்கைக்கோள்களையும் விண்ணில் ஏவுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றார் அவர்.
This accomplishment is a teamwork, culmination of the teamwork of both ISRO and J P L NASA. The N I S A R satellite is a significant milestone for both Department of Space and NASA J P L, being the first joint development project undertaken by the two major spacefaring nations. N I S A R is an all-weather, day-night imaging satellite that will scan the entire Earth at twelve-day interval. The satellite integrates ISRO's S-band synthetic aperture radar payload with NASA's L-band S A R payload and twelve meter unfurlable reflected antenna to become the first of its kind, a dual frequency S A R satellite.
எனது கல்வி எனக்கானது அல்ல, நாட்டுக்கானது என உணர வைத்த கலாம் ஜோதி முகாம். சென்னை சோகா ஐகேடா கல்லூரியில் கலாம் ஜோதி மாணவர்களுக்கான இரண்டு நாள் முகாமின் இரண்டாம் நாள். முதல் நிகழ்வாக அக்கம் பக்கம் மற்ற மாணவர்களை அறிந்து கொள்ள செய்யும் ஒரு ஆக்டிவிட்டி. அதனைத் தொடர்ந்து தங்களது பகுதி வரைபடத்தை வரைய செய்தது என்பது என் பொறுப்பு என்று உணர வைத்தது. எண்ணங்களை எழுதி வைத்து சீரமைத்தல் பற்றி கௌதம் வழிநடத்தினார்.
சுந்தர் பிச்சை பற்றி ஐயா சொன்னாங்க இல்லையா? அவர் எத்தனை கலரில் ட்ரெஸ் போடுவார்? ஒரே கலர் தான், அப்படியே இருக்கும், யோசிக்கவே தேவையில்ல. ஒரு மனுஷனால் ப்ரொடக்டிவான டிசிஷன் லைஃப்பில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது தான் ஒரு நாளில் எடுக்க முடியும். இந்த கலரா அந்த கலரான்னு ஒரு டிசிஷன் என்ன, அதுக்கப்புறமா அதுக்கு மேட்சிங்காக இன்னொன்று தேடணுன்னா அது ஒரு டிசிஷன். அப்படியே கவுண்ட் கவுண்ட் போயிட்டே இருக்கும். நம்ம லெவலுக்குலாம் நம்மளால் ஒரு ஆறுலேருந்து ஏழு தான் எடுக்க முடியும். அப்போது டிசிஷன் எடுக்கிறதுக்கு லேட்டாகவும் கூடாது, நம்மளோட எனர்ஜி வேஸ்ட்டாகவும் கூடாது. நாட்டுக்கு அதை பயன்பட்டதுன்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு அதுக்காக என்ன சொல்கிறது, நம்மளுக்கு தெரியுங்களா, நம்மள எது டிசிப்ளினாகவும் டீசெண்டாகவும் இருக்குமோ அதை பயன்படுத்துறதுல ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு அது மட்டும்தானா வழி.
நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு நான் யார் என்ற தலைப்பில் சுவாரஸ்யமான கலந்துரையாடலை வழிநடத்தினார்.
அதில் குறிப்பாக சொல்லுவாங்க, உலக நாடுகளில் நம்ம நாட்டுக்கும் மற்ற நாட்டுக்கும் வேறுபாடு பார்க்க சொல்ல குறிப்பாக வந்து நம்ம நாடு இராணுவத்தில், பொருளாதாரத்தில், கட்டமைப்பில் ரொம்ப வலுவாக மாறி இருக்கு. ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்க, இப்போ ரொம்ப வலுவாக இருந்திருக்கு. இதுக்கு குறிப்பாக வந்து சொல்லுவாங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம் நாட்டின் மேலே இப்போ தேச பக்தி மக்களுக்கு கூடி இருக்கு.
நல்லோர் வட்டத்தின் நூறு துறைகள் குறித்து மாணவர்கள் களம் வாரியாக அமர்ந்து புரிதல் ஏற்படுத்தும் ஆக்டிவிட்டியை ஸ்ரீதர் பச்சையப்பன் வழிநடத்தினார்.
ரொம்ப ஆழமாக யோசிக்க வச்சிருக்கு. அதையும் தாண்டி இதை வச்சுக்கிட்டு, அந்த இலக்கையும் திறனையும் வச்சுக்கிட்டு நாம் எந்த அளவுக்கு இந்த சமூகத்துக்கு அதை பயன்படுத்தி நாம் டெவலப் பண்ணுறது மட்டும் இல்லை, நம்ம கூட சமூகமாக இருக்கக்கூடிய எல்லாரையும் சேர்த்து டெவலப் பண்ணுறதுக்கு எப்படி அப்படின்னு யோசிக்க வச்சுக்கிறது தான் இந்த ரெண்டு நாள். அப்படிதான் இருந்தது இல்லையா?
மாணவிகள் இரண்டு நாள் முகாம் பற்றி கூறிய அனுபவங்கள் மிகவும் குறிப்பிடத்தக்கது.
ஃபஸ்ட்டு வரப்போ இது கொஞ்சம் எல்லாருமே நினச்சிருப்போம் போராக இருக்கும் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எப்படி நம்ம வந்து எப்படி கரேஜாக இருக்கணும், போல்டாக இருக்கணும் அந்த மாதிரி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எப்படி லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து நம்மளே ஓனாக பில்ட் பண்ணிக்கணும்.
நான் வந்து ஒரு இன்ட்ரோவெட் தான். எனக்கு வந்து பே பேச மாட்டேன் யார்கிட்டயும் அவ்வளோ. ஆனால் இங்கே வந்துட்டு எல்லார்கிட்டயும் மிங்கிள் ஆகுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் பார்லிமெண்ட் பற்றிலாம் எனக்கு நிறைய ஐடியாஸ் எதுவுமே இல்லை. நேற்று நடந்த அந்த ப்ரோக்ராமில் நான் ரொம்பவே நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். எங்களை வச்சே பண்ண மாதிரி இருந்துச்சு. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
இப்போ வந்து க- நல்லா கம்யூனிகேட் பண்ணி நல்லா பேசி ஆஹ் உங்களுக்கு என்னென்ன டேலண்ட் இருக்குது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
இறுதியாக நிறைவு நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் திருமதி மீரா முருகேசன் அவர்கள் இந்த முகாமினை தமது கல்லூரி மாணவிகளுக்காக நடத்தியதற்கு தமது மகிழ்ச்சியினை தெரிவித்தார். சேது பாஸ்கரா கல்வி குழுமத்தின் டைரக்டர் அமரேந்தர் மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு சேது பாஸ்கரா பள்ளியிலும் மாணவர்களுக்கு இந்த வைய தலைமைக்கோள் பயிற்சியை வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். நல்லோர் வட்டம் பாலு ஐயா நிறைவு உரையில் மாணவர்கள் கல்லூரியில் சமூகத்தில் பொறுப்பேற்பதன் மூலம் தலைமை பண்பை உயர்த்தி கொள்ள முடியும் என்றார்.
இந்த நூறு துறைகளையும் ஒரு ஒரு துறையை நாம் எடுத்துக்கிட்டு ஒரு டீமாக ஆயிட்டு நம்ம கல்லூரியிலேயே அதை பரிசோதனை பண்ணலாம். அப்படி என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, பெரும்பாலும் இன்னைக்கு எடுத்தா தூய்மை அப்படின்னு ஒரு துறை இருக்குது, பசுமை அப்படின்னு ஒரு துறை இருக்கு, போட்டித் தேர்வுகள் துறை இருக்கு, விளையாட்டு துறைகள் இருக்கு, கலை துறைகள் இருக்கு. இதில் பல விஷயங்கள் வந்து ஆல்ரெடி நம்ம கல்லூரி இருக்கலாம். அது இருந்தால் அதை அப்படியே நம்ம ப பண்ணலாம். ஆக இந்த நூறு துறையில் எதெல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ, இந்த அட்டை கையில் இருக்கும் உங்ககிட்ட ஆல்ரெடி உங்கள் மனசில் சிலதெல்லாம் இதில் நம்ம ஈடுபட்டால் நல்லதுன்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் முடிவு இருக்கலாம். அந்த நூறு துறைகளில் ஒவ்வொரு துறையும் அது லைக் மைண்டட், அந்த அந்த துறை ஈடுபாடு உள்ளவர்களை ஒருங்கிணைத்து கொண்டு நாம் இங்கேயே அது பண்ணலாம்.
கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி முகாம் நிறைவு பெற்றதாக கௌதம் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
நெருப்பில்லா சமையல் சென்னை மூங்கிபாய் பள்ளி மாணவர்கள் செய்து காட்டினர். ஜூலை இருபத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று வடசென்னையில் உள்ள மூங்கிபாய் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உணவு திருவிழா இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து நடைபெற்றது. இதில் மாணவிகள் அறுபது பேர் கலந்து கொண்டு தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினார்கள். வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு விழாவில் பரிசுகள் வழங்கப்பட்டதாக திரு ரகு தெரிவித்தார். புத்தக வாசிப்பை ஊக்குவிக்க திட்டம் தர்மபுரி மாவட்டத்தில். அங்கன்வாடிகளில் புத்தக வாசிப்பை வலியுறுத்தும் வழியாக தர்மபுரி மாவட்டம் கே நடுஅள்ளி ஊராட்சி ஒன்றியம் பள்ளியில் ஒருங்கிணைக்கும் ஆயத்த பணி நடைபெற்றது. இந்த பயிற்சி சனிக்கிழமை நடைபெறும் என தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.